வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை டெல்லிக்கு அழைக்கும் மோடியின் செய்தியை கையளித்த ஜெய்சங்கர். இந்திய அமைச்சரின் பயணத்துடன் வடக்கில் ஐம்பது இந்தியர்களுக்கு விடுதலை. ஹரணி, ரணில், சஜித் உட்பட்ட தலைவர்களுடனும் இந்திய வெளியுறவு அமைச்சர் பேச்சு. இலங்கையின் பொருளாதார உறுதி மற்றும் பாதுகாப்புக்கு உத்தரவாத செய்தி. நாணய நிதியத்துடன் இரண்டு நாட்களாக சவால் நிலையில் பேசிய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் மாற்று திட்டங்களுக்கு காலம் எடுக்கும் என நிதியம் சூசகம். அனுரகுமாரவின் தெரிவுடன் இலங்கையில் ஆர்வப்படும் எரிக் சொல்ஹெய்ம். அனுரகுமார ராஜதந்திரத்தை சரியாக புரிந்து கொண்டதாகவும் கருத்து. திருப்பதி லட்டு எலும்பு கொழுப்பு கலப்படத்தில் இந்திய உச்ச நீதிமன்றம் அதிரடி. மத்திய புலனாய்வு அதிகாரிகளுடன் புதிய விசாரணை குழு உருவாக்கம். இஸ்ரேல் அதிக காலத்துக்கு நிலைக்காதென சூளுரைத்த ஈரானிய ஆன்மீக தலைவர். ஈரானிய எண்ணெய் தளங்களை தாக்க இஸ்ரேல் திட்டமிடும் நிலையில் கருத்து.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தன்னுடைய ஒருநாள் இலங்கை பயணத்தை முடித்த பின்னர் இன்று இரவு மீண்டும் டெல்லி திரும்பியுள்ள நிலையில் இன்று காலை முதல் மாலை வரை ஜெய்சங்கர் தொடர் சந்திப்புகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கையில் இந்தியா எதிர்பார்க்கும் விடயங்களை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுடன் அவர் சந்திப்பை நடத்திய போது அனுரகுமாரவை இந்தியாவுக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விடுத்த அழைப்பும் நேரடியாக கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரையும் அவர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அவரின் குழு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் குறைவான காலத்தை இலங்கையில் எடுத்துக்கொண்டாலும் துரிதமாக சந்திப்புகளை நடத்திவிட்டு இன்று இரவு டெல்லி திரும்பியுள்ளனர். இன்று முற்பகல் கொழும்பில் தன்னுடைய குழுவுடன் தரையிறங்கிய ஜெய்சங்கர் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை முதலில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்தியா மற்றும் ஸ்ரீலங்காவுக்கு இடையிலான ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்துவது குறித்தும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதும் இந்த சந்திப்பின் போது பேசப்பட்டதாக இரண்டு நாடுகளின் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா, எரிசக்தி மற்றும் முதலீடு ஆகிய விடயங்களில் இந்தியாவின் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த சந்திப்பின் போது இலங்கையின் பொருளாதார மீட்சி மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு இந்தியா வழங்கும் ஆதரவு தொடரும் என்ற விடயத்தை மீண்டும் உறுதிப்படுத்திய ஜெய்சங்கர் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கடற்பரப்பில் நிலவும் கடல் தொழில் பிரச்சினை குறித்தும் பேசியிருந்தார். இந்த சந்திப்பின் போது அனுரகுமாரவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் வழங்கிய வாழ்த்துச் செய்திகளையும் வழங்கியிருந்த ஜெய்சங்கர் அவரை இந்தியாவுக்கு விஜயம் செய்யுமாறு பிரதமர் மோடி வழங்கிய அழைப்பையும் கையளித்துள்ளார்.
சந்திப்புக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரிணி அமரசூரியவையும் சந்தித்து அவர் கலந்துரையாடினார். இதற்கு பின்னர் முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருடனும் அவர் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார். இந்நிலையில் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் இலங்கை பயணத்துடன் இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஐம்பது இந்தியர்கள் விடுதலை செய்யப்பட்ட நகர்வு இடம்பெற்றுள்ளது. புதிய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு வெளிப்படுத்திய ஒரு சமீட்சையாகவும் இந்த நகர்வு அமைந்துள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் பயணத்துடன் இந்த நகர்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்களம் இந்த நகர்வுக்கு அனுசரணை வழங்கியதன் அடிப்படையில் எல்லை தாண்டி இலங்கை கடலில் தொழில் செய்த குற்றத்தில் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழக கடற்றொழிலாளர்கள் ஐம்பது பேர் இன்று ஒரே நாளில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவை மகிழ்ச்சிக்குள்ளாக்கிய இந்த நடவடிக்கை குறித்து எமது தமிழக செய்தியாளர் தாட்சாயணி வழங்கிய செய்திக்குறிப்பு இது.
சிறைகளில் வாடி வந்த ஐம்பது தமிழக மீனவர்களை இலங்கை அரசு தற்போது விடுதலை செய்துள்ளது. அதாவது இலங்கை நீதிமன்றங்கள் ஐந்து பேருக்கு சிறை தண்டனை விதித்து ஐம்பது பேரை விடுதலை செய்வதாக உத்தரவிட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் அன்று புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாபட்டினம் துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற மணிகண்டன், மகாதேவன், செந்தில்குமார் ஆகிய மூவருக்கு சொந்தமான விசைப்படகுகளை கைப்பற்றிய இலங்கை கடற்படையினர் அந்த படகுகளிலிருந்து பதினான்கு பேரை கைது செய்தார்கள். ஜெகதாபட்டினத்திலிருந்து கடலுக்கு சென்ற ஒரு விசைப்படகை கைப்பற்றிய இலங்கை படையினர் அதிலிருந்த நான்கு மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இந்த பதினெட்டு மீனவர்களின் நீதிமன்ற காவல் இன்றுடன் நிறைவடைந்ததை தொடர்ந்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். வழக்கை விசாரித்த நீதிபதி நளினி சுபாஸ்கரன் பதிமூன்று மீனவர்களை மீண்டும் இலங்கை கடற்பகுதிக்குள் மீன்பிடித்தால் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற நிபந்தனை அடிப்படையில் விடுதலை செய்துள்ளார். இதேபோல கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று நெடுந்தீவு கடற்பகுதியில் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த மூன்று விசைப்படகுகளை கைப்பற்றி அதிலிருந்த முப்பத்தி ஏழு மீனவர்களை கைது செய்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்தது இலங்கை கடற்படை. இந்த முப்பத்தி ஏழு மீனவர்களின் காவல் இன்றுடன் நிறைவடைந்ததை தொடர்ந்து அவர்கள் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். வழக்கை விசாரித்த நீதிபதி கிஷாந்த் மூன்று விசைப்படகுகளையும் நாட்டுக்கு உரிமையாக்கி முப்பத்தி ஏழு மீனவர்களை மீண்டும் இலங்கை கடற்பகுதிகளுக்குள் மீன்பிடித்தால் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்ட ஐம்பது மீனவர்களும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். அண்மையில் அனுரகுமார திசநாயக்கவின் அரசு அமைக்கப்பட்ட பிறகு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அங்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயத்தை தொடர்ந்து ஐம்பது மீனவர்களும் விடுதலை செய்யப்படுவதாக அரசியல் தளத்தில் பேசப்பட்டிருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்க சீன ஆதரவு போக்கு நிலைப்பாட்டை கொண்டவர் என்று அரசியல் தளங்களில் பேசப்பட்டாலும் அவர் பதவியேற்றவுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்த தருணத்தில் அவரும் நன்றியை தெரிவித்திருந்தார். தற்போது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு பயணத்தை மேற்கொண்டதன் பயனாக ஐம்பது மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையேயான உறவு நிலைப்பாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
ஸ்ரீலங்காவுக்கும் அனைத்துலக நாணய நிதியத்துக்கும் இடையிலான பேச்சுக்கள் சுமூகமாக நடத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கா அரச தலைவரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டாலும் நாணய நிதிய குழுவுடன் அரச தலைவர் இரண்டு நாட்களாக பேச்சுக்களை நடத்தியமை இந்த விடயத்தில் உள்ள சவால்களை வெளிப்படுத்தியுள்ளதாக கருதப்படுகின்றது. ஏற்கனவே நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையில் மாற்றங்களை செய்து மக்களுக்கு வற்றெனப்படும் பெறுமதி சேர்வரி உட்பட நிவாரணங்களை வழங்க அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நாணய நிதிய அதிகாரிகளுடன் நேற்று இன்றும் நடத்தப்பட்ட சந்திப்பில் அழுத்தங்களை வழங்கியிருந்தார். எனினும் இவ்வாறான மாற்றுத் திட்டங்களுக்கு கால அவகாசத்தை கோரியுள்ள நாணய நிதியம் இவ்வாறான நகர்வுகளால் இலங்கையின் பொருளாதாரத்தின் மூலோபாய சீரழிவு தாக்கம் தொடரும் என சூசகமாக தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. இருப்பினும் நேற்றும் இன்றும் நடத்தப்பட்ட சந்திப்புகளின் பின்னர் அனுரகுமார திசாநாயக்கவால் முன்மொழியப்பட்டிருந்த மாற்றுத் திட்டங்கள் குறித்து விவாதிக்க நாணய நிதியம் ஒப்புக்கொண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அரசு தரப்பால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கிடையில் நேற்று முதல் சந்திப்பு நடைபெற்றிருந்த நிலையில் இரண்டாவது சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன், சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி கலாநிதி பீட்டர் ப்ரூயர் உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவினர் மற்றும் நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்காக நியமிக்கப்பட்ட இலங்கையின் பிரதிநிதிகள் குழுவினரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வுக்கு அமைவான எதிர்கால செயற்பாடுகள் மற்றும் இதன்போது ஏற்படக்கூடிய தாமதத்தை தவிர்ப்பதற்கான செயற்பாடுகள் குறித்து இருதரப்பினரும் கலந்துரையாடினர். அதேபோன்று சர்வதேச நாணய நிதியத்துடனான நேற்றைய சந்திப்பின் பொழுது ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் நோக்கங்களுடன் தான் உடன்படுவதாக கூறியிருந்த போதிலும் மக்களுக்கான நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்பதே தன்னுடைய நோக்கமாகும் என்றும் வலியுறுத்தினார். இதன் பிரகாரம் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் இலக்குகளை அடைந்து கொள்ளும் அதே நேரம் மக்கள் சுமைகளை குறைப்பதற்கான மாற்று வழியில் செல்வதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நோக்கமாகும் என ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு கூறியுள்ளது. அதற்கான சுமூகமான சூழல் இந்த சந்திப்பின் பொழுது இரு தரப்பினர் மத்தியிலும் உருவாகியுள்ளதுடன் மூன்று தினங்களாக நடத்தப்பட்ட பேச்சுக்கள் இன்று வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டதாகவும் அந்த பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புகளுடன் நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பயணம் நிறைவுக்கு வந்துள்ள நிலையில் இலங்கையுடன் எட்டப்பட்ட விரிவாக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் கீழான மூன்றாவது தவணை நிதி விடுவிப்புக்கான மதிப்பாய்வுகளுக்கான தேதிகள் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. தமது பிரதிநிதிகள் குழு ஸ்ரீலங்கா அதிகாரிகளுடன் சமீபத்திய பொருளாதார முன்னேற்றங்கள் மற்றும் அவர்களின் பொருளாதார சீர்திருத்த நோக்கம் பற்றி விவாதித்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கோசா குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான பயணத்தை நிறைவு செய்த பின்னர் நாணய நிதிய குழுவினர் மேலதிக கலந்துரையாடல்களை மேற்கொள்வார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். விரிவாக்கப்பட்ட கடன் வசதி திட்ட செயல்திறன் வலுவாக இருப்பதாகவும் பொருளாதார வளர்ச்சியை மீட்டெடுப்பது, பணவீக்கத்தை குறைப்பது, இருப்புகளை அதிகரிப்பது மற்றும் வருவாய் திரட்டலை மேம்படுத்துவது போன்றவற்றில் சீர்திருத்த முயற்சிகள் பலனளித்துள்ளதாகவும் ஜூலி கோசா கூறியுள்ளார். சர்வதேச இறையாண்மை பிணைமுறி பத்திர உரிமையாளர்கள் பிரதிநிதிகளுக்கும் ஸ்ரீலங்காவிற்கும் இடையில் கடந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி கொள்கை அளவில் உடன்பாட்டை எட்டியதாக கூறியுள்ள அவர், இது இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையில் சில குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எடுத்துக் காட்டுவதாகவும் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைதியான, பல்லின, பசுமையான மற்றும் வளமான இலங்கையினை கட்டியெழுப்புவதற்கு சர்வதேச சமூகம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என நோர்வே ராஜதந்திரியும் முன்னாள் அரசியல்வாதியுமான எரிக் சொல்ஹைம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு இரண்டு வாரங்களே ஆன போதிலும் இந்த காலப்பகுதியினை அவர் சரியாக பயன்படுத்திக் கொண்டதாகவும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் எரிக் சொல்ஹைம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Smoke from the fires.
ராஜதந்திரத்தை அனுரகுமார திசாநாயக்க சரியாக புரிந்து கொண்டார். முதலில் இந்திய உயர்ஸ்தானிகரையும் பின்னர் சீன தூதுவரையும் அவர் சந்தித்தார். இலங்கைக்கு இந்தியா மிகவும் முக்கியமானது என்று சமிக்சை செய்திருக்கிறார். அடுத்து சீனாவை அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார். பின்னர் அவர் மேற்குலகம், ரஷ்யா மற்றும் ஏனைய நாடுகளின் தூதர்களை சந்தித்தார். சத்திய பிரமாணம் செய்தவுடனே அவர் தமிழ் மற்றும் முஸ்லிம் அரசியல் மற்றும் மத தலைவர்களை சந்தித்து ஆசீர்வாதமும் பெற்றுக்கொண்டார். அனைத்து இன சமூகங்களுக்குமான ஒரு இலங்கையை உருவாக்கும் அவரின் நிலைப்பாடு வலுவானது. வர்த்தகத்துடன் நெருக்கமாக செயற்படுவதன் மூலமே வளமான இலங்கையை உருவாக்கி ஏழைகளுக்கு கல்வி, சுகாதாரம் மற்றும் வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கு தேவையான வளங்களை கொண்டு வர முடியும் என்பதை அடிக்கோடிட்டு காட்டுவதற்காக ஜனாதிபதி வர்த்தக சமூகத்தை அணுகியுள்ளதாகவும் எரிக் சொல்ஹைம் குறிப்பிட்டுள்ளார்.
Times they're assaulted, they're
அவர் ஊழலற்ற மக்களை அரசு அதிகாரத்துக்கு கொண்டு வருகிறார். அமைச்சர்களுக்கான சொகுசு வாகன கொடுப்பனவுகளை குறைப்பதன் மூலம் தலைவர்களுக்கு மிகவும் மிதமான வாழ்க்கை முறையை கொண்டு வருவதற்கான சமிக்சையை அவர் செய்கிறார். இவை எதுவும் இலங்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்காது. இவை ராஜதந்திரிகள் மத்தியில் ஒரு இடதுசாரி தலைவர் மீதான சந்தேகத்தை அமைதிப்படுத்தாது. ஆனால் இது நிச்சயம் நல்ல தொடக்கம்தான். அனைவரும் தற்போது தங்கள் கைகளை விரித்து அமைதியான, பல்லின, பசுமையான மற்றும் வளமான இலங்கையை கட்டியெழுப்ப அவருக்கு உதவ வேண்டும். இலங்கையில் தனிநபர்களுக்காக தற்காப்புக்கென வழங்கப்பட்டுள்ள அனைத்து துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு முன்னர் அவை ஒப்படைக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
இதேவேளை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற மானிய உரங்களை விவசாயிகள் கொள்வனவு செய்வதற்கான கியூ ஆர் எனப்படும் இலத்திரனியல் குறியீட்டை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். விவசாய அமைச்சில் வைத்து அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார்.
இலங்கையில் தமிழர் தாயகம் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள மக்கள் பெரும்போக நெற்செய்கைக்கு தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் இந்த வருட பெரும்போகத்தில் ஏக்கருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் மானிய உரத்தை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியிருந்தார். அந்த வகையில் இந்த மானிய உரத்தை பெறுவதற்கான கியூ ஆர் குறியீட்டை அறிமுகப்படுத்துமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணித்துள்ளார். இந்த முறை பெரும்போகத்தில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துவதில் சிரமம் காணப்படும் பட்சத்தில் அடுத்த சிறுபோகம் முதல் அதனை நடைமுறைப்படுத்துமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டாக இணையாத சந்தர்ப்பத்தில் வாக்குகள் சிதறப்பட்டு நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்கள் குறைவடைவதுடன் பேரம் பேசும் சக்தியை இழக்க நேரிடும் என வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்களை இழக்க வேண்டி நேரிடும் என வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு எச்சரித்துள்ளது. இந்நிலையில் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பொது தேர்தலில் போட்டியிடப் போகும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டணியாக தேர்தலில் போட்டியிட்டு வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிக மக்கள் பிரதிநிதிகளை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் எனவும் ஒருங்கிணைப்பு குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
ஒன்பதாவது ஜனாதிபதிக்கான தேர்தல் நிறைவுற்ற வேளையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலினை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இந்த காலம் வந்து மிகவும் தமிழ் மக்களின் நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலையில் இருக்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் கூட்டாக எங்களுடைய வரலாறுகள் காண்பிக்கின்றன. நாங்கள் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டிருந்தோம். தற்போது நாங்கள் கூட்டினை பிரிந்ததன் காரணமாக நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பேரம் பேசும் சக்தியினை நாடாளுமன்றத்தில் பேரம் பேசும் சக்தியினை இழந்தவர்களாக காணப்படுகின்றோம். ஆகவே நாங்கள் கூட்டாக ஒருமித்த குரலில் ஒன்றாக ஒரே கட்சிகளாக வேண்டுமென்று சிவில் சமூகங்களாகிய நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். ஏனென்றால் இந்த நேரம் தமிழ் மக்களினுடைய அபிலாசைகள் அவர்களுடைய நீண்ட கால புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய த தமிழ் அரசியல் தலைமைகள் ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் ஒரே குடையில் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் போராடுகின்ற சமூகங்கள் பல்வேறு ப பகுதிகளாக பல்வேறு குழுக்களாக பிரிந்து அவர்களுடைய இலக்கை எய்த முடியாது. இது சர்வதேச வரலாறுகள். ஆகவே நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு குடையின் கீழ் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த எங்களுடைய பேரம் பேசும் சக்தியை அதிகரிப்பதற்காக இந்த நாடாளுமன்றத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஆகிய நாங்கள் இந்த எங்களுடைய தமிழ் மக்களை நாங்கள் ஊக்குவிக்கின்றோம்.
இலங்கையில் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்கின்ற நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வன்னி மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதலாவது வேட்புமனுவை ஜனதேச பெரமுன தாக்கல் செய்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. இலங்கையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் இன்று முதல் எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுடன் தொடர்புடைய எந்த ஒரு அசம்பாவிதமும் இதுவரையில் பதிவாகவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே வேட்புமனு தாக்கல் செய்யும் வளாகம் தொடர்பில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மாதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தமிழர் தாயகத்தில் கட்சிகள் தேர்தல் களமிறக்கம் தொடர்பில் ஆராய்ந்து கூட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் சுயேட்சை குழுக்கள் சில இன்று கட்டுப்பணங்களை செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. வன்னி மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதலாவது வேட்புமனுவினை ஜனதேச பெரமுன தாக்கல் செய்துள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள தேர்தல் காரியாலயத்தில் இன்று மதியம் குறித்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்போது கட்சியின் தலைவர் சீலரத்ன தேரர் மற்றும் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நியமன பத்திரம் ஏற்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக மட்டக்களப்பு மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியும் மாவட்ட செயலாளருமான முரளிதரன் தெரிவித்தார். மாவட்டத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. மாவட்டத்தில் ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்வதற்காக எட்டு பேர் போட்டியிடுவதாகவும் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் முரளிதரன் தெரிவித்தார். வேட்புமனு தாக்கல் நடவடிக்கை ஆரம்பமானதை தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்காவின் ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்த போது மிகவும் பழுதடைந்த வாகனமே தமக்கு வழங்கப்பட்டதாக டயானா கமகே தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறை அமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் பல்வேறு குறுக்கீடுகள் நடைபெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஸ்ரீலங்காவின் கடந்த ஆட்சியின் போது முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ஜனாதிபதியின் தனிப்பட்ட பணியாளர்களுக்கு அதிசொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்ட விவகாரம் பேசு பொருளாகியுள்ளது. எனினும் இவ்வாறு வழங்கப்பட்ட வாகனங்கள் சிறந்த தரத்தை கொண்டிருக்கவில்லை என அதனை பயன்படுத்தியவர்கள் தற்போது குற்றம் சாட்ட ஆரம்பித்துள்ளனர். அந்த வகையில் கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் மேயர் ரோசி சேனநாயக்காவை தொடர்ந்து முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேயும் இவ்வாறான குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். தமக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் அடிக்கடி பழுதடைந்ததாகவும் சில வாகனங்களில் வீதியிலேயே எண்ணெய் கசிவு ஏற்பட்டதாகவும் டயனா கமகே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு பழுதடைந்த வாகனங்களை திருத்துவதற்காக நிறுத்தப்பட்ட போது அந்த பழுதை திருத்தும் செயற்பாடுகளின் போது அதிகாரிகள் கோடிக்கணக்கில் பண மோசடி செய்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பத்தாயிரம் ரூபாய் செலவில் சரி செய்ய வேண்டிய வாகனங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கணக்கு போடப்பட்ட சம்பவங்களுக்கான ஆதாரங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் டயனா கமகே கூறியுள்ளார். எனினும் தாம் ஜனாதிபதியின் ஆலோசகராக பணியாற்றவில்லை என கூறியுள்ள அவர், ராஜாங்க அமைச்சர் பதவியை வகிக்கும் போது அமைச்சினால் வாகனம் வழங்காத காரணத்தினால் ஜனாதிபதி அலுவலகத்தினால் தமக்கு வாகனம் ஒன்று வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட ஆறு பேரின் நிலையான வைப்புகள் உள்ளிட்ட சில சொத்துக்களை தொடர்ந்தும் மூன்று மாத காலங்களுக்கு முடக்குவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விசாரணைக்கு அமைய கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் சிலரின் வங்கிக் கணக்குகள், ஆயுள் காப்புறுதிகளை இடைநிறுத்தி உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னதாக கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களின் பதினாறு வங்கிக் கணக்குகள் உட்பட ஐந்து ஆயுள் காப்புறுதிகளை இன்று வரை இடைநிறுத்தி உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக எதிர்வரும் ஜனவரி மாதம் நான்காம் தேதி வரையில் பதினாறு வங்கிக் கணக்குகள் உட்பட ஐந்து ஆயுள் காப்புறுதிகளை இன்று வரை இடைநிறுத்தி உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் புதிதாக திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் மதுபான சாலை அனுமதிகளை தடை செய்கின்ற நிலையில் இவ்வாறாக புதிதாக திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பிரதேச மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் புதிதாக வழங்கப்பட்ட அனுமதியின் பிரகாரம் மதுபான சாலை ஒன்றினை திறப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வாறானதொரு நிலையில் புதிதாக திறக்கப்படவுள்ள மதுபான சாலையினை உடனடியாக நிறுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் கோப்பாய் பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இன்று மாலை ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீர்வேலி பகுதியில் அத்தியார் இந்து கல்லூரி, கந்தசுவாமி கோவில் என்பவற்றுக்கு அருகில் குறித்த மதுபான சாலை திறக்கப்பட உள்ளதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். இதனால் பாடசாலை மாணவர்கள், கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் பாதிக்கப்படுவதாகவும் ஆகவே உடனடியாக இதனை நிறுத்துமாறும் வலியுறுத்துகின்றனர். குறித்த விடயம் அடங்கிய மனு ஒன்றினையும் கோப்பாய் பிரதேச உதவி பிரதேச செயலாளரிடம் பொதுமக்கள் கையளித்தனர்.
சட்டவிரோதமான முறையில் அனுமதி பெறப்பட்ட மதுபான சாலையை அகற்ற கோரி, அந்த அனுமதியை அகற்ற கோரியும் அதில் மதுபான சாலை திறப்படக்கூடாது என்பதற்காகவும் கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். யாழ் மாவட்டத்தில் அதாவது அண்மை காலமாக வகை தொகையின்றி மதுபான சாலைக்கு அனுமதிகள் வழங்கப்பட்டதாகவும் அவை கிராமப்புறங்களை முந்திய மது பூமியில் எமது மண்ணிற்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளின் நினைவு தூவிகள், நினைவு சின்னங்கள் இருந்த இடங்கள் எல்லாம் இன்று மதுபான சாலைகளாக காட்சியளிக்கும் தாய்நிலமாக எமது நிலம் மாறிக்கொண்டிருக்கிறது. அது நீர்வேலி தெற்கு ஒரு கிராமத்தை எடுத்துக்கொண்டால் கிராமிய பொருளாதாரத்தால் அவர்கள் அவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்வாதார சூழ்நிலையை பாதிக்கக்கூடிய வகையில் இந்த மதுபான சாலை அமைக்கப்படுவதை இந்த கிராம மக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். எனவே ஜனா கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சி அமைத்து குறுகிய காலத்தில் யாழ் மாவட்டத்தில் நடக்கிற முதலாவது போராட்டமாக இந்த போராட்டம் அமைகிறது. அதுவும் மது போதைக்கு, அதாவது போதைப் பொருட்களுக்கு எதிரான மது போதைக்கு எதிரான ஆர்ப்பாட்டமாக இது அமைகிறது. எனவே கூடிய விரைவில் ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பாக கரிசனை எடுத்து அந்த மதுபான சாலை அனுமதியை ரத்து செய்து எமது மக்களை நிம்மதியாக வாழ விட வேண்டும் என்று இவ்விடத்தில் கோரி.
தெரிய தருவது என்னவென்னு சொன்னால், இப்போ எங்களோட கிராமத்திலேயே வந்து இந்த சின்ன இளம் தலைமுறையெல்லாம் இந்த குடிக்கு மது போதை ஒவ்வொன்றுக்கும் அடிமையாக இருக்கிறாங்க. போதை வஸ்துக்கு எல்லாம் எங்களோட இளம் தலைமுறையான பொன் பிள்ளைகளுடைய குடும்பங்கள் பிரிஞ்சு காணப்படுது. நிறைய வழக்கு நடக்கிறது இந்த மது போதையால் தான் பிரிஞ்சு காணப்படுது. என்னுடைய குடும்பமும் எனக்கு நாலு பிள்ளை, இந்த ஹஸ்பண்ட் விட்டுட்டு போட்டேன் நாலு வருஷமா. அதுக்கு காரணமே இந்த குடி தான். அதே மாதிரி சின்ன வயசுல எவ்வளவோ பிள்ளைகள் குடும்பங்கள் பிரிஞ்சிருக்குது. சின்ன சின்ன பிள்ளைகள், எங்களோட மூத்தவருக்கு பதினேழு வயது, அவருடைய அவற்றை வயசான பிள்ளைகள் கூட எவ்வளோ பேர் அந்த போதைகளுக்கு தான் அடிமையாக இருக்கணும், ஸ்கூலே போகாமல் நிற்கணும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் இப்படியான பிரச்சனை தான் நடைபெறுது. இதுக்கு காரணம் வந்து இந்த மத போதை நடத்துகிற இடங்கள்லாம் இதுக்கான முக்கிய காரணமாக இருக்குது. ஒவ்வொரு தட்ட குடும்பமும் சந்தோஷமாக நிலையாக ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கு இந்த மது போதை சாலை வேண்டாம் எங்களுக்கு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஊடக கற்கைகள் துறை மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட ஆவணப்படங்கள் இன்று பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் திரையிடப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா கொண்டாட்டத்தின் ஓர் அங்கமாக இந்த ஆவண திரையிடலானது ஊடக கற்கைகள் துறை மாணவர்களால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிரபல அங்காடி குழுமமான கோப் ஊழலி நிறுவனம் வாராந்தம் வெளியிடுகின்ற இதழின் இந்த வார பதிப்பில் வழங்கப்பட்ட ஆசிரியர் பதிவில் உலகத்தில் பழமையான மொழி தமிழ் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீன மொழி, அரபு, பாரசீகம் ஆகிய மொழிகள் மிகவும் பழமையான மொழிகளாக இருந்தாலும் அன்று முதல் இன்று வரையில் உலகில் மிகவும் பழமையாக பேசப்படுகின்ற முதலாவது மொழி தமிழ் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் மொழி பேசும் இடமாக இலங்கை அந்த இதழில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உலகின் மிக பழமையான மொழி தமிழ் என்ற விடயம் பலருக்கு தெரிந்திருந்த விடயம் என்றாலும் சுவிட்சர்லாந்தின் பிரபல அங்காடி குழும இதழில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா நிகழ்வுகளின் ஓர் அங்கமாக ஊடக கற்கைகள் துறையின் ஏற்பாட்டில் கனலி மாணவர் சஞ்சிகை வெளியிடும் நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. ஊடக கற்கைகள் துறையின் தலைவர் பூங்குழலி ஸ்ரீ சங்கீர்த்தனன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. ஊடக கற்கைகள் துறையின் மூன்றாம் வருட மாணவர்களால் உருவாக்கப்பட்ட கனலி சஞ்சிகையானது முழுக்க முழுக்க மாணவர்களின் ஆக்கங்களை தாங்கியே வெளிவருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சி ரகுராம், ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக உத்தியோகத்தர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட பகுதிகளில் இன்று காலை சிரமதான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுகாதார தரப்பினர், காவல்துறையினர், இராணுவத்தினரின் பங்களிப்புடன் நடைபெற்ற இந்த நடவடிக்கையில் பிளாஸ்டிக் பொருட்கள் சேகரிக்கப்பட்டதுடன் விழிப்புணர்வு பதாகைகள் மற்றும் பிளாஸ்டிக் சேகரிக்கும் கூடைகளும் ஆங்காங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆரம்ப நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், யாழ் மாவட்ட பதில் செயலாளர் மா பிரதீபன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன், கடற்படையினர், சுகாதார உத்தியோகத்தர்கள், யாழ் மாநகர சபை ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் சங்குவேலி பகுதியில் வைத்து வெளிநாட்டு பிரஜை ஒருவரிடம் பணம் மற்றும் பெறுமதியான ஆவணங்களை திருடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மூவரும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ள நிலையிலேயே கைதானவர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் வாகன சாரதிகளுக்கு தேநீர் வழங்கும் செயற்பாடு கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் வாகனங்களை செலுத்தும் வாகன சாரதிகளின் உறக்கத்தை போக்கும் வகையில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வீதி விபத்துக்களினால் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுவதை தடுக்கும் நோக்கில் கிளிநொச்சி வீதி போக்குவரத்து காவல்துறையினரால் குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை டெல்லிக்கு அழைக்கும் மோடியின் செய்தியை கையளித்த ஜெய்சங்கர். இந்திய அமைச்சரின் பயணத்துடன் வடக்கில் ஐம்பது இந்தியர்களுக்கு விடுதலை. ஹரணி, ரணில், சஜித் உட்பட்ட தலைவர்களுடனும் இந்திய வெளியுறவு அமைச்சர் பேச்சு. இலங்கையின் பொருளாதார உறுதி மற்றும் பாதுகாப்புக்கு உத்தரவாத செய்தி. நாணய நிதியத்துடன் இரண்டு நாட்களாக சவால் நிலையில் பேசிய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் மாற்று திட்டங்களுக்கு காலம் எடுக்கும் என நிதியம் சூசகம். அனுரகுமாரவின் தெரிவுடன் இலங்கையில் ஆர்வப்படும் எரிக் சொல்ஹெய்ம். அனுரகுமார ராஜதந்திரத்தை சரியாக புரிந்து கொண்டதாகவும் கருத்து. திருப்பதி லட்டு எலும்பு கொழுப்பு கலப்படத்தில் இந்திய உச்ச நீதிமன்றம் அதிரடி. மத்திய புலனாய்வு அதிகாரிகளுடன் புதிய விசாரணை குழு உருவாக்கம்.
இஸ்ரேல் அதிக காலத்துக்கு நிலைக்காதென சூளுரைத்த ஈரானிய ஆன்மீக தலைவர். ஈரானிய எண்ணெய் தளங்களை தாக்க இஸ்ரேல் திட்டமிடும் நிலையில் கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.